குணா, இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். கடந்த 2016ஆம் ஆண்டு இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய கோவை மாநகர் மாவட்டத்துடைய செய்தி தொடர்பாளராக இருந்த திரு சசிகுமார் அவர்கள் பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு நான்காம் ஆண்டு 4 வருடம் ஆயிடுச்சுங்க. அவருடைய நினைவு நாள் முன்னிட்டு இன்றைக்கி காலையில் கோவையில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி கிளை கமிட்டிகளில் கிட்டத்தட்ட ஒரு 250க்கும் மேற்பட்ட இடங்களில் காலையில் அவருடைய படம் வச்சு அஞ்சலி செலுத்தியிருந்தோம். இன்று மாலை தேர்நிலை திடல், ராஜவீதி தேர்நிலை திடலில் சசிகுமாருடைய 4ஆம் ஆண்டு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியானது இப்போ இங்கே நடந்துகிட்ருக்குங்க. சசிகுமார் முழுக்க முழுக்க இந்து சமுதாயத்திற்கு வேலை செஞ்ச ஒரே காரணத்துக்காக படுகொலை செய்யப்பட்டவர். இந்துக்கள் நல்லா இருக்கணும், இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கணும், இந்துக்கள் கோயம்புத்தூரில் வலுவாக இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர் சசிகுமார் அவர்கள். இன்றைக்கு அவருடைய சாவு, கிட்டத்தட்ட அவருடைய மரணம் பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியையும் ஒற்றுமையும் உருவாயிருக்கு. சசிகுமார் இறந்ததுக்கப்புறம் அவருடைய லட்சிய கனவையும் அவருடைய பயணத்தையும் இந்து முன்னணி பேரியக்கம் கிட்டத்தட்ட கோவையில் பல மடங்கு வளர்ந்துருக்கு. இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்துக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் நாங்கள் சொல்லக்கூடிய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட இந்த வழக்கு என்ஐஏ கையில் எடுத்து 4 ஆண்டுகள் ஆகிடுச்சுங்க. இந்த வழக்கில் என்ஐஏ திறம்பட செயல்பட்டுருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா என்ஐஏ விசாரணை தேவை, என்ஐஏ விசாரித்தா தான் இந்த வழக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டே போராட்டமெல்லாம் நடத்தினோம். அதுக்கப்புறம் என்ஐஏ கையில் எடுத்தாங்க. இந்த வழக்கு சரியான திசையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஆனாலும் கூட ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இந்த வழக்கை விரைந்து முடிக்கணும், சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அந்த குற்றவாளிகள்லாம் இன்றைக்கி பெயிலில் வந்து சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கிறான். அப்படி சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கவர்கள், தவறு செய்தவர்கள், இந்த வழக்கில் வந்து அந்த குற்றவாளிகளுக்கு உதவுனவங்க, பண உதவி கொடுத்தவங்க, அடைக்கலம் கொடுத்தவங்க, அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இந்த வழக்கை உடனடியாக விரைவுபடுத்தி இந்த குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை இந்த அரசாங்கம் தரணும். நாளைக்கு கோவையிலேயோ இல்லை தமிழகத்திலேயோ மத ரீதியாக ஆயுதங்கள் கையில் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கங்களுக்கு இந்த வழக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் விரைவில் இந்த கேஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட் வரணும். நிச்சயம் அரசாங்கம் வந்து இதில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், நீதிமன்றமும் கொஞ்சம் தன்னுடைய செயல்பாடுகளை வேகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இந்துவேணி வீறு நடை கொண்டு வாவா. இந்துக்கள் கொஞ்சம் நிலை தாழ்ந்து போனால் என்னென்ன.
தான் வந்திருக்கோம். இது ஒன்றும் பொதுக்கூட்டமோ எதுவும் கிடையாது. நம்ம எவ்வளவு பெரிய பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, நம்ம அந்த லைன்ல நின்று கட்டுப்பாடை கடைபிடிப்போம். அதுதான் நம்ம இயக்கத்தினுடைய வளர்ப்பு. பாரத் மாதா கி!
இந்த லெப்ட்ல இருக்கிறவங்களும் அப்படியே இந்த பக்கம் வந்துடலாம். இந்த லெப்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம் வந்துடலாம். இங்க நின்னு பார்த்தாலும் இந்த நிகழ்ச்சி தெரியும், எங்க நின்னு பார்த்தாலும் இந்த நிகழ்ச்சி தெரியும். அதனால இப்படியே லைனா நில்லுங்க. கொஞ்சம் மாஸ்க் இல்லைன்னா மாஸ்க் அங்கேயே கொண்டு வந்து தருவாங்க. கட்டாயம் எல்லாம் மாஸ்க். தா குணாஜி அவர்களை மேடை கலைக்கிறோம். இந்து முன்னணி மாநில நிர்வாக குழு உறுப்பினர் கே தசரதன் மாவட்ட தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கோட்ட செயலாளர் எஸ் சதீஷ்ஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பொருளாளர் லீலா கிருஷ்ணன்ஜி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சைட்ல நிக்கிறாங்களா அப்படியே லைன்ல பிரிஞ்சு நின்று உங்களுக்கு கொடுத்த அந்த லைனை பாருங்க, அந்த லைனுக்குள்ள போய் பாருங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பி
இருக்குங்க. கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை பேசுறதுக்காக பாதிரியார் இருக்காருங்க. கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பேசுறதுக்குன்னு சொன்னா அவர்களுக்காக பரிந்து பேசுறதுக்கு பல்வேறு அரசியல் கட்சிக்காரர் இருக்காங்க. அதே போல கோவையிலே வசிக்கக்கூடிய இந்துக்களுக்கு, தமிழகத்தில் இந்துக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக சசிகுமார் ஒரு மாவீரன் பேசப்பட்டதற்காகவே படுகொலை செஞ்சாங்க. இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறதுனால கொல்லப்பட்டான், இந்துக்களுக்காக வேலை செஞ்சதுக்காக கொல்லப்பட்டான், இந்துங்கிற உணர்வான மக்களை ஒன்னா திரட்டுறதுக்காக படுகொலை செய்யப்பட்டான். என்ன அநியாயம் பாருங்களேன்.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
சாப்புதே நம் மதம் வீழ்ந்தால் தேசத்தை தீமைகள் அளிக்கும்.